புதுக்கோட்டை என்றாலே இம்மாவட்டம் மற்றும் சுற்றியுள்ள பல இடங்களில் குகை குடைவரை கோயில்கள் ஏராளமாக உள்ளன. அதில் ஒன்று ஸ்ரீ பிரகதாம்பாள் அருள்பாலிக்கும் திருக்கோகர்ணக் கோவில் மலை மீது அமைந்துள்ள ஒரு அழகிய கோயிலாகும். இந்த பிரகதாம்பாள் உடனுறை திருக்கோகர்ணேஸ்வரர் கோவில் புதுக்கோட்டை திருச்சி சாலையில் புதுக்கோட்டை நகரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருக்கோகர்ணம் என்பது ஊரின் பெயர். இது ஒரு சைவ திருக்கோயிலாகும். இக்கோவிலின் மூலவர் கோகர்ணேஸ்வரர், அம்பாள் பிரகதாம்பாள் என்பதாகும். குடைவரை கோயிலான இக்கோயில் பல்லவ அரசனான முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தை சேர்ந்தது. புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் வம்சாவளி அரசர்களின் பெயரால் அடைமொழியாக ஸ்ரீ பிரகதாம்பாஸ் என்று வருவதால் தொண்டைமான் அரச குடும்பத்தினரின் குலதெய்வம் இங்குள்ள பிரகதாம்பாள் என்கிறார்கள். மேலும் புதுக்கோட்டை மன்னர்களால் வெளியிடப்பட்ட நாணயம் புதுக்கோட்டை அம்மன் காசு, அரைக்காசு அல்லது அம்மன் சல்லி என அழைக்கப்பட்டது. அந்த நாணயத்தின் ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாள் அம்மனின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. இக்கோவில் மிக பழம் பெருமை வாய்ந்தது. கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. காமதேனு பசு தன் காதுகளில் நீர் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ததால் இத்தலத்திற்கு கோகர்ணம் பெயர் வந்ததாக புராணம் கூறுகிறது. கோவிலின் மூலஸ்தானம் திருக்கோகர்ண மலையின் அடிவாரத்தில் ஒரு பகுதியை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை உள்ள குகையில் மூர்த்திகளும் தூண்களும் மலைப்பாறையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளன. குகையின் நடுவில் கோகர்ணேஸ்வரர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். கருவறைக்கு வெளியில் வடப்புறம் கங்காதரர் திருவுருவமும் தெற்கில் விநாயகர் திருவுருவமும் பெரிய அளவில் மலைப்பாறையை செதுக்கி வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் அம்பாள் பிரகதாம்பாள் தொண்டைமான்களுக்கு முடிசூட்டுவது மரபாக இருந்தது. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பத்தொம்போதில் இக்கோவிலுக்கு வருகை தந்தார் என கூறப்படுகிறது. இறைவனின் கருவறையை அடுத்துள்ள மலையின் அடிப்பகுதியில் சப்தகன்னி மாதர்கள், விநாயகர், வீரபத்திரர் ஆகியோர் திருவுருவங்கள் படைப்பு சிற்பங்களாக காட்சியளிக்கின்றன. நுழைவாயிலினுடைய அடுத்துள்ள மண்டபத்தில் புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர்களை பற்றிய சித்திரங்களும் தலப்பெருமைகளும் வரையப்பட்டுள்ளன. மேல் விட்டத்தில் இராமாயண சித்திரங்கள் தீட்டப்பட்டுள்ளன. ராமர் ஊர்துவ தாண்டவம், கைகேயை தூக்கிய நிலையில் தசரதர், வீரபத்திரர், ரதி மன்மதன், கர்ணன், காளி, குதிரைவீரன் சிற்பம் ஆகியவை நேர்த்தியான கலைப்படைப்புகளாகும். காளி ஊர்துவ தாண்டவர் ஆகிய சிற்பங்களும் பகுலவனேஸ்வரர் சன்னதியும் மங்களநாயகி சன்னதியும் இக்கோவிலில் உள்ளன.
மூலஸ்தானத்தை கடந்து சென்றால் கோவிலின் மேல் மாடியில் பல தெய்வ சன்னதிகள் உள்ளன. பார்க்காதவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு கலை நயமிக்க கோவில் திருக்கோகரணம் தலமாகும். அவசியம் சென்று வாருங்கள்.